omshanti. विजयी रत्न बनना है तो प्रीत बुद्धि बनो. வெற்றி ரத்தினமாக ஆக வேண்டுமென்றால் அன்பான புத்தியுடையவராக ஆகுங்கள். சதா விஜயி रहने के लिए साक्षी स्थिति में स्थित रहने का अभ्यास करो. சதா வெற்றியாளராக ஆவதற்காக சாட்சி பார்வையாளர் என்ற நிலையில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள். சாட்சி பன் இஸ் தேக சே கரம் கராவோ. சாட்சியாளராகி இந்த உடல் மூலமாக கர்மங்களை செய்வியுங்கள். ये साक्षी स्थिति सहज पुरुषार्थ का अनुभव कराती है, क्योंकि साक्षी स्थिति में किसी भी प्रकार का विघ्न या मुश्किलात आ नहीं सकती. இந்த சாட்சியாளர் என்ற நிலை சகஜமான முயற்சியை அனுபவம் செய்விக்கிறது. ஏனென்றால் சாட்சியாளர் என்ற நிலையில் எந்த விதமான தடையோ கடினத்தன்மையோ வர முடியாது. लास्ट में जब चारों ओर की हलचल होगी तो उस समय साक्षी स्थिति से ही विजयी बनेंगे. கடைசி நேரத்தில் எப்போது நாலாபுறங்களிலும் கொந்தளிப்பு இருக்குமோ அப்போது அந்த நேரத்தில் சாட்சியாளர் என்ற நிலையினால்தான் வெற்றியாளராக ஆவீர்கள். omshanti.